ஹாய், இந்த வீடியோவில் நம்ம புல்லிஷ் என்கல்ஃபிங் அப்படின்னா என்ன, அது எப்படி வந்து நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது அப்படின்றப்ப தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு பாயிண்ட்டும் உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட் தான். இந்த வீடியோ முழுசாக பார்க்குற மூலமாக உங்களால் புல்லிஷ் என்கல்ஃபிங்கை வச்சு ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் அப்படின்றது பண்ண முடியும். Okay, so first bullish engulfing அப்படின்றது ஒரு புல்லிஷ் கேண்டில். ஸோ இதை வந்து நம்ம பேரிஸ் மார்க்கெட்டில் இருக்கும்போது இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி வந்து புல்லிஷ் மார்க்கெட்டில் மட்டும்தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இந்த அஞ்சு பாயிண்டை வச்சு நம்ம இந்த புல்லிஷ் என்கல்ஃபிங்கை மார்க்கெட்டில் எஃபெக்டிவாக நம்மளால் யூஸ் அப்படி யூஸ் பண்ண முடியும். ஹாய், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம ஃப்ரீ மென்டார்ஷிப் அப்படின்றத கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ட்ரேடிங் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மென்டார்ஷிப்பில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மென்டார்ஷிப் வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், எந்தவித காஸ்ட் அப்படின்றதும் கிடையாது. ஸோ இந்த மென்டார்ஷிப்பில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இந்த கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம். ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி பார்ட்டிசிபேட் அப்படின்றது பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை உங்களுக்கு அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ண முடியலை அப்படின்னா அந்த விண்டோவில் தெரியுது அந்த டெக்ஸ்ட்டு, ஸோ அந்த டெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் உங்கள் க்ரோமில் இல்லை உங்களோட ப்ரௌசரில் போட்டிங்கன்னா ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஸோ அதை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் சைஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது green colour red colour candle வரும். ஓகேங்களா? அந்த புல்லிஷ் என்கல்ஃபிங் அப்படின்றதுல ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெட் கலர் கேண்டில் அப்படின்ற வரும், ரெண்டாவது க்ரீன் கலர் கேண்டில் அப்படின்ற வரும். இந்த புல்லிஷ் என்கல்ஃபிங் உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு வந்த ரெட் கலர் கேண்டிலோட பாடியோட நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விக் அப்படின்றது கூட இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இந்த பாடியை விட உங்களுக்கு இது பெருசாக இருந்தாலே இதை வந்து நம்ம இந்த பாடியை விட அடுத்து ஃபார்ம் ஆகுற அந்த க்ரீன் கலர் கேண்டிலோட பாடி உங்களுக்கு பெருசாக இருக்கணும். ஸோ எய்தர் உங்களுக்கு இந்த விக்கை விட இந்த பாடி வந்து உங்களுக்கு பெருசாக இருந்துச்சுன்னா அது வந்து இன்னும் வந்து அந்த கேண்டில் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இந்த கிரைட்டீரியாவில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம புல்லிஷ் என்கல்ஃபிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புல்லிஷ் என்கல்ஃபிங் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஏரியாலையும் ஒரு அப் ட்ரெண்ட்லையும் வரும்போது உங்களுக்கு இது வந்து சூப்பராகவே ஒர்க் ஆகும். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இது அக்யூரசி அப்படின்றது கொடுக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மூணு இன்ஃபர்மேஷனை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபைனலாக வந்து நம்ம ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ அப்படின்றது நம்ம செக் பண்ணணும். ரிஸ்க் ரிவார்ட் எப்படி செக் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ரிஸ்க் ரிவார்ட் வந்து மினிமம் வந்து அந்த ட்ரேடில் ஒன் is to two அப்படின்றது கிடைக்குதா அப்படின்ற பார்க்கணும். இல்லை அதுக்கும் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரேடை வந்து ஸ்கிப் பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புல்லிஷ் என்கல்ஃபிங்கில் இந்த க்ரீன் கலர் கேண்டிலோட ஹையை விட நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த பாடி கிடையாது, இங்கே மேலே விக்கு இருந்துச்சுன்னா இந்த விக்குக்கு மேலே தான் ஹை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஹையை விட மார்க்கெட் மேலே ட்ரேட் ஆகும்போது நாம் என்ட்ரி அப்படின்றது எடுக்கணும். ஓகே, ஸோ இப்போ இந்த அஞ்சு பாயிண்டையும் அப்படியே வந்து நம்ம லைவ் மார்க்கெட்டில் பார்க்கலாம்.
இந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட் வந்து கிளியராக போயிட்டு டவுன் ஆகுது. ஸோ திரும்ப அப் ஆகுது, திரும்ப டவுன் ஆகுது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஏரியா அப்படின்றது ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த சப்போர்ட் ஏரியாலேருந்து மார்க்கெட் கிளம்பும் போது ஸோ இங்கே உங்களுக்கு ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் அப்படின்றது கிடச்சிருக்கு. ஸோ நான் வந்து கேண்டிலோட கலர் அப்படின்ற சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு இந்த இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலர். ஸோ இந்த பிளாக் கலர் வந்து உங்களுக்கு ரெட் கலர் கேண்டில். ஓகேங்களா? ரெட் கலர் தான் நான் வந்து பிளாக்காக வந்து மாற்றிருக்கேன். ஸோ இந்த க்ரீன் கலரை நான் லைட் க்ரீனாக மாற்றிருக்கேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரெட் கலர் வந்திருக்கு, அதாவது பேரிஷ் கேண்டில் பேரிஷ் கேண்டில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புல்லிஷ் கேண்டில் வந்திருக்கு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து பேரிஷ் கேண்டிலோட ஹையை விட நம்மளோட பாடியோட இருந்தாலே பெட்ரு. பட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹையை விட இருக்குது. ஹையை விட இந்த க்ரீன் கேண்டிலோட பாடி வந்து உங்களுக்கு பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து புல்லிஷ் என்கல்ஃபிங். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்திருக்கக்கூடிய ஏரியா வந்து ஒரு சப்போர்ட் ஏரியாவுக்கு மேலே தான் வந்திருக்கு. ஓகே, அப்போ இதுவும் அக்செப்டபிள். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ பார்ப்போம். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த இடம் வரைக்கும் தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் நடந்து தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் நம்மளுக்கு இதோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற உங்களுக்கு வரைய தெரிஞ்சிருக்கணும். இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் இதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி நான் ஃபர்தர் வீடியோவில் நான் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ என்ட்ரி நம்ம எங்கே எடுப்போம்? இந்த கேண்டிலோட ஹையை வந்து பிரேக் பண்ணது என்ட்ரி எடுப்போம். ஸ்டாப் லாஸ் எங்கே? இந்த கேண்டிலோட லோ. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம டார்கெட் வச்சோம்னா நம்மளோட risk reward ratio risk reward ratio வந்துட்டு one is to one point one eight கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஒன் is to two இல்லை. அப்போ இந்த ட்ரேடு எடுக்கலாமா அப்படின்னா எடுக்கக்கூடாது. ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணுறது வந்து பெட்டர். ஸோ அதே நெக்ஸ்ட் வாங்க, மார்க்கெட்டு இந்த இடத்துல கிளியராக வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிச்சுன்னா resistance act as a support. So அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் டீட்டெயில் வீடியோ வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சப்போர்ட் ஏரியாவில் பாருங்கள், இந்த இடத்துல. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு பேரிஸ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கா? பிளாக் கலர் வந்து நீங்கள் ரெட் கலர்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேண்டில் நான் ஜூம் பண்ணுறேன். ஸோ ரெட் கலர் கேண்டில், அடுத்து க்ரீன் கலர் கேண்டில். ஸோ இந்த பாடியை விட இந்த க்ரீன் கலர் கேண்டிலோட பாடி வந்து உங்களுக்கு பெருசாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா நியரில் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ டூல் போட்டு பார்க்கலாம். இந்த க்ரீனை ஹையை கட் பண்ணால் பை, ஸ்டாப் லாஸ் இந்த லோக்கு கீழே.
டார்கெட். ஸோ இது வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் அப்படின்றது வருது. ஸோ அப்போ இது வந்து நம்மளுக்கு ஒன் is two ratio கொடுக்கா கொடுக்கல. அப்போ இதே வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து மார்க்கெட் வந்து கிளியராக வந்து நம்மளுக்கு அப்டர்ன் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்டர்ன் நடக்கும்போது இங்கே பாருங்கள். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் வந்துருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெட் கலர் கேண்டில், ரெண்டாவது க்ரீன் கலர் கேண்டில். இந்த ஃபஸ்ட்டு வந்து ரெட் கலர் கேண்டிலோட ஹையை விட இந்த பாடி வந்து உங்களுக்கு பெருசாக இருக்குது. ஸோ வந்த ஏரியா உங்களுக்கு ஒரு up trend. So higher high area அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ரிஸ்க் ரிவார்டு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இதுக்கடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரீவியஸாக பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே இருக்குன்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா வந்து இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸ் இங்கேருந்து மார்க்கெட் அப் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ப்ரீவியஸ் டேட்டா வச்சு பார்த்தோம்னா இந்த இடத்துல இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம ரிஸ்க் ரிவார்ட் டூவில் வந்து நம்ம போட்டு பார்க்கலாம். ஸோ இதோட ஹையை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி. ஸோ அதே மாதிரி இதோட லோல stop loss target one is to six வருது. பட் ஆனால் நம்ம நம்மளோட ஏம் வந்து ஒன் is to two தான். ஸோ இதான் வந்து நம்மளோட டார்கெட். ஸோ நம்ம இந்த ப்ரொசீஜரை நம்மளுக்கு ஃபாலோ பண்ணாலே நம்ம தேவையில்லாத ட்ரேடை வந்து நம்ம அவாய்ட் பண்ணவும் முடியும். குவாலிட்டியான ட்ரேடை மட்டும்தான் நம்ம எடுப்போம். ஸோ இதனால நம்மளோட அக்யூரசி அப்படின்றது நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் ரிலேட்டடாக வீடியோஸ் போடணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I am not a SEBI registered analysis. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் வந்து பை அண்ட் செல் பண்ணுறா இருந்தால் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து பண்ணுறது பெட்டராக இருக்கும். Thank you.